பள்ளிக்கூடம் லீவ் விட்டா போதும், எம்மா அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடு நான் நம்ம உயிரெல்லாம் வாங்குதாளுவோ. என்ன அழகா சாம்பார் இருக்கு, வாழைக்காய் பொரியல், தக்காளி கூட்டு, அப்படி இப்படின்னு பாத்திரம் நிறைய சாப்பாடாக தான் கிடக்கு. ஆனா அது எதுவும் உள்ளே இறங்காது. பெரிய எம்ப்ரஸ் வீட்டு மக்கள்லாம் ஒரு நாளுக்கு முன்னாடி உள்ள சாப்பாடெல்லாம் சாப்பிடாண்டாவ, சுடு சோறு தான் கேட்கும். என்ன செய்ய, நம்ம தலையெழுத்து ஆக்கி ஆக்கி கொட்டுறதுக்குன்னே நம்ம தலையில எழுதியிருக்கும் போல. இந்த வீட்டுல நமக்கு ஒரு நாள் ரெஸ்ட் இருக்கா? ஆக்கி ஆக்கி கொட்டணும், இல்லைன்னா நம்மள நிம்மதியா இருக்க கூட மாட்டாவ. ஏட்டி அது செய்யலையா இது செய்யலையா, ஏம்மா எனக்கு அது செஞ்சுட்டா இது செஞ்சுட்டான்னு உயிரை தான் எடுப்பாவ. எங்கனையாவது லெட்டர் எழுதி வச்சுட்டு இன்னும் யாரும் தேட வேண்டான்னு கண்காணாத இடத்துக்கு ஓடிடலாமான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அதுவும் நடக்கும்னு நினைக்கேன். அடுப்பு வேற எரிஞ்சு தொலையாது.
ஏட்டி மல்லிக்குட்டி.
வாங்கக்கா உட்காருங்க.
ஏட்டி என்ன டீ காலையிலேயே காயும் கையுமா இருக்க?
என்ன செய்ய, என் தலையில அப்படி எழுதிருக்கு, இருபத்தி நாலு மணி நேரமா அடுப்பு ஊதிக்கிட்டு என்னத்தையாவது சமைச்சு கொட்டணும்ட்டு.
இக்கா ஆளு செம டென்ஷனில் இருக்குன்னு நினைக்கேன், ஓடிடுவோமா?
ஏட்டி இருட்டி, முழுசா என்னன்னு கேட்டுட்டு போவோம்.
என் தலையெழுத்து என்னன்னு கேட்டியலா? பாத்திரம் நிறைய சோறு, அண்டா நிறைய குழம்பு, கூட்டு, பொரியல், அவியல்னு அது இதுன்னு கிடக்கு. ஆனா ஒருத்தருக்கும் உள்ள இறங்காதான். ஏன்னு கேளுங்க.
கேட்கலன்னா அடிச்சு விடாவ இவளையே, ஏன்னு கேட்டுருங்கக்கா.
ஏன் டீ?
பழைய சோறு தின்னா உடம்பு கெட்டு போயிருமா? அன்னன்னைக்கு புது புது சோறா ஆக்கி கொட்டணுமா, அப்பந்தானே அவிய உடம்பு நல்லா இருக்குமா? இது எவன் சொன்னான்னு தெரியல. சொன்னே மட்டும் என் கையில கிடைச்சானா அவனை கத்திரிக்காய் இருக்கிற மாதிரி அறுத்துல போட்டுருவேன். பழைய சோறுல தான் சத்து இருக்கு. என்னக்கா அது எங்க தெரியுது இந்த பிள்ளைகளுக்கு? பள்ளிக்கூடம் லீவ் விட்டதும் லீவ் விட்டாத ஏம்மா எனக்கு அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடு, வெங்காயத்துல பச்சி போடு, உருளைக்கிழங்குல சிப்ஸ் போடுங்க, உயிர் எடுக்காளுவோ.
ஏட்டி மல்லிக்குட்டி, ஆச்சி வீட்டில் வந்து சோறெல்லாம் கிடக்கும்ல?
கிடக்குக்கா கிடக்கு, அண்டா நிறைய கிடக்கு. அதெல்லாம் இழுக்கு இறங்காது என் பிரஸ் வீட்டு மக்களுக்கு. இன்னைக்கு ஏதாவது புதுசா செஞ்சு கொடுக்கணுமா? ரெண்டு நாளா கல்யாண வேலை அது இதுன்னு அலைஞ்சதுல சந்தைக்கே போகல. இந்த தோட்டத்துல இந்த கத்திரிக்காய் மட்டும் தான் கிடந்துச்சு. சரி இந்த கத்திரிக்காவை குழம்பு வச்சு விட்டுலான்ட்டு வந்திருக்கேன். ஆமா நீங்க என்ன விஷயமாக்கா தேடி வந்தீங்க?
ஏட்டி இன்னைக்கு சித்திரை ஒன்றும் இல்லை டீ, அதான் கோயிலுக்கு போகுமான்னு கேட்டு போனான்னு வந்தேன்.
ஐயா இன்னைக்கு புது வருஷமா? பாத்தியலா கைய நிலைமைய, புது வருஷம் அதுவுமா குழம்பு வைக்க விட்டுருக்காவ.
ஏட்டி சரி டீ, வருத்த விடாத.
உங்க வீட்டுல எல்லாம் எப்படிக்கா அதே குழம்பு தானக்கா வச்சிருப்பிய? எப்படி மூணு நாலு நாளைக்கு அந்த குழம்பு தானக்கா வைப்பிய?
ஆமா டீ, ஒரு வாரத்துக்கு வரோம்.
ஒரு வாரத்துக்கு நல்ல குழம்பு வைக்க முடியல என்னக்கா?
ஆமா டீ.
ஆனா என் நிலைமைய பாத்தீங்களாக்கா, டெய்லி ஒரு குழம்பு வடிச்சு கொட்டணும். இன்னைக்கு சித்திரை ஒண்ணுன்னு நீங்க சொல்லிதானே எனக்கு தெரியுது.
சரி டீ, வருத்தப்படாத. இப்போ எல்லாருமா சேர்ந்து குழம்ப வைப்போம். சாயந்தரம் போல கோயிலுக்கு போவோம், வரியா?
ஆ சரிக்கா.
எப்பா இப்போ தான் டீ உன் மூஞ்சில ஒரு ஒளி வட்டம் தெரியுது.
அப்படி எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு டெய்லியும் குழம்பு வைக்க வந்துட்டியனா ரொம்ப சந்தோஷப்படுவேன்க்கா.
ஐயே ஏக்கா, டெய்லி எதுக்கு குழம்பு வச்சுக்கிட்டு? இன்னும் ரெண்டு நாள்ல எப்படியும் ஹோட்டலை திறந்துருவோம். அப்புறம் அங்கேருந்து எடுத்துக்கொண்டு போடுங்க திங்கிட்டு.
ஏ ஆமாண்ணே, எனக்கு மறந்தே போச்சு.
சரி டி, மொதல் சட்டு புட்டுன்னு குழம்பு வச்சு விட்ருவோம். அதுக்கப்புறம் குக்கரில் சோறு வச்சு விட்ரு. பரவு கூட்டுக்கு ரெண்டு மூணு அப்பளத்தை பொரிச்சு வச்சிரு, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு.
ஆமாக்கா, நம்ம எதுனாலும் கஷ்டம் நினைச்சா அது கஷ்டம்னாக்கா, ஈஸி நினைச்சா ஈஸி பார்த்துடுங்க.
ஆமா டி, சட்டு புட்டுன்னு பன்னெண்டு மணிக்குள்ள சமையெல்லாம் முடிச்சிட்டோன்னு வச்சுக்கேன். குளிச்சு வாங்கி எடுத்துட்டு கோயிலுக்கு போயிட்டு நல்லா மனசார சாமியை கும்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தோம்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும் டி. போகுமா?
ஆ போவோம்க்கா.
ஆ சரி டி, முதல் இந்த கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லு. அதுக்கு என்னென்னலாம் தேவைன்ட்டு நாங்கள் உதவி பண்ணுறோம்.
ஆ சரிக்கா. ஏக்கா, மொதல் ஒரு நல்ல பொருக்காஞ்சட்டியில கொஞ்சம் நிறைய எண்ணெயை ஊற்றி இந்த கத்திரிக்காய் இருக்க பற்றியில நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு துண்டு துண்டா, ஆனால் ரொம்ப துண்டு துண்டா வெட்டிடக்கூடாது, நாலு துண்டா பழந்து வைக்கணும். ஆமாம், இந்த காம்பெல்லாம் எடுத்துடக்கூடாது பார்த்துடுங்க, அப்படியே தான் இருக்கணும்.
ஆ சரி.
அப்புறம் இந்த எண்ணெயில இந்த கத்திரிக்காவை போட்டு கொஞ்சோண்டு உப்பு இது மேலே தூவி விட்டுட்டு இந்த கத்திரிக்காய் நேரம் மாறுற வரைக்கும் நல்லா புரட்டி புரட்டி போடணும்.
ஏட்டி நோட் the point, நல்லா புரட்டணும்.
ஆ நோட் பண்ணிட்டேக்கா.
ஆ மேலே சொல்லு டி.
நல்லா புரட்டி எடுக்கணும்.
ஏட்டி அந்த மேலே இல்லை டி, அதுக்கப்புறம் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லு.
அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்கணும்க்கா. அது வந்து எப்படி அரைக்கணும்னா, சீரகம், சோம்பு, அப்புறம் நல்ல கை நிறைய சின்ன வெங்காயம், அப்புறம் நாலஞ்சு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் என்னது இது அவ்வளோத்தையும் தண்ணி ஊற்றாம அரைச்சி வச்சுக்கிடணுக்கா.
ஆ சரி, அரைச்சாச்சி.
அதுக்கப்புறம் நல்லா தேங்காய் பால் எடுக்கணும்க்கா. ஒரு தேங்காய் முறி இருக்குல்ல, பாதி முறி, அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா மொதல் பால் ரெண்டு பால் ரெண்டு பால் எடுத்துக்கலாம் தேங்காய் பால்ல.
ஆ சரி, எடுத்துக்கிட்டாச்சி.
இப்போ அந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி வச்சா, இனி ஒரு சின்ன பொருக்காஞ்சட்டியில கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் நறுக்குனது, தக்காளி நறுக்குனது, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடணும்.
ஆ நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாம். அடுத்து?
அப்புறம் ஏக்கா இது வதங்கிட்டு இருக்கும்போதே சைடில் குழம்புக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, அப்புறம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, உங்கள் வீட்டில் என்னென்ன மசாலாலாம் இருக்கோ அதெல்லாம் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுவிடுங்க. அப்புறம் நல்லா இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டுட்டு அப்புறம் அரைச்சி வச்ச மசாலா இருக்குல்லக்கா, அதை போடணும். உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது, நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து புளி கரைக்கணும். ஆமாம், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி உள்ள ஊற்றிடணும்.
ஆ சரி.
புளியை கரைச்சி ஊற்றிட்டோமா, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மூடியை போட்டு அப்புறம் சிம்மில் வச்சு விட்டுட்டு அதை வதக்கி வதக்கி விடணும்.
இக்கா என்ன சிம்மு? நோக்கியா சிம்மா ஜியோ சிம்மா?
ஆ உனக்கு எதில் டவர் கிடைக்கும் அதில் வைட்டி.
ஆ சரிக்கா.
அப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அரைக்கல இந்த கத்தரிக்காய் இருக்குல்லக்கா, அதை தூக்கி உள்ளே போட்டு நல்லா பரட்டி விட்டுறணும்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இறக்கி வச்சிட்டோம்னா குழம்பு ரெடி. இதுக்கு பேரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.
ஏட்டி இவ்வளவு தானா? ரொம்ப ஈஸியாக இருக்கு.
ஆமாக்கா, இதுல என்ன ஹைலைட்னா கத்திரிக்காய் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றணும். இதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.
ஆ சரி டி, அந்த கத்திரிக்காவை எங்ககிட்ட தந்துட்டு நீ வீட்டுக்குள்ள போய் அவ்வளவு மசாலாவையும் எடுத்துட்டு வா. நீ ஒரு கிண்டு கிண்டிடுவோம்.
ஆ சரிக்கா, பார்த்து விட்டுங்க. புழு எதுவும் இருக்கான்னு பார்த்து விடுங்க. அதுக்கப்புறம் காம்பெல்லாம் பிக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
ஆ சரி டி, எனக்கு எப்படி வைக்கணும்னு தெரியும். நீ போய் மசாலாலாம் எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா, வாரேன்.
ஏட்டி கத்திரிக்காவில் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுமா?
தெரியாதுக்கா.
அட லூசு பிள்ளை, சொல்லுறேன் கேட்டுக்க. திடீர்னு தோசை சுடும்போது எண்ணெய் கொஞ்சமாக தான் இருக்குன்னு வச்சுக்கேன். இந்த கத்திரிக்காய் பாதி அறுத்து அந்த எண்ணெயில் முக்கி தோசைக்கல்ல ராவு ராவுன்னு ராவுனா என்ன ரெடி. பரவு தோசைக்கல்ல தோசை ஒழுங்கா வரலனா இந்த கத்திரிக்காய் எண்ணெயில் முக்கி ராவு ராவுன்னு ராவுனா தோசை நல்லா வரும்.
ஆக மொத்தத்தில் கத்திரிக்காவை குழம்புக்கு மட்டும் யூஸ் பண்ணல, மற்ற எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறியே.
ஆமாம், கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமணி என்ற கத்தரிக்காய்.
ஏக்கா எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏட்டி என்ன அவ்வளவும் பாக்கெட்டில் இருக்கு, உடச்சி தட்டலையோ?
ஆமாக்கா, சந்தைக்கு போகும்போது வாங்கி போட்டது, இன்னும் தட்டவே இல்லை, அப்படியே கிடக்கு.
சரி டீ பரவாயில்ல இருக்கட்டி. இந்த கரம் மசாலா இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதுதான் இல்லை.
என்ன டீ இல்லைன்னு சொல்லுதா? கடைக்கு போய் வாங்கிட்டு வரட்டுமா?
ஐயா, அந்த ஒரு மசாலா சுத்தி எதுக்கு கடைக்கு போய்கிட்டு, இந்த பக்கத்துல வசந்தி இருக்கல்ல, அவட்ட கடன் வாங்குவோம்.
யாரே வசந்தி அக்காவா? அவியலே காலையில் குழம்பு வைக்கக்கு புளி இல்லைன்னு எங்கள் அம்மாட்ட வந்து வாங்கிட்டு போனாவோ.
ஏட்டி நம்மகிட்ட புளிலாம் இருக்கு, கரம் மசாலா தான் இல்லை. சொத்து நேரம் அப்படி இருந்தீங்கன்னா நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி டீ, நல்லா ஒரு பெரிய பொருக்கான் சட்டியாக எடுத்து வந்துட்டு போ. நாங்கள் இந்த கத்திரிக்காவை போட்டு பொரிச்சிட்டு இருக்கோம்.
பொரிக்க கூடாது, அப்படி ப- பரட்டி பரட்டி போடணும்.
ஆ ஆமாம் ஆமாம், பரட்டி போடணும். ஆ நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீ போயிட்டு வா. ஏட்டி எப்படி டீ நம்ம பவரு? புஷ்பாண்ணா ஃபயருடா.
என்ன பயிருக்கா? பச்சை பயிரா தட்டை பயிரா?
ஏட்டி அந்த பயிர் இல்லை, ஃபயர் ஃபயர் நெருப்பு.
ஓ நெருப்பா.
ஐயா ஏக்கா நெருப்பு பத்த வச்சிட்டியலோ?
ஏன் டீ பற்ற வைக்க கூடாதோ?
ஐயா இல்லக்கா, நீங்க கஷ்டப்பட்டு கிடப்பியல்ல, அதை நான் பத்த வைக்கலாம்னு நினைச்சேன்.
ஏட்டி ரெண்டு ஊது ஊதுனே பத்திட்டு.
அந்தாங்கக்கா, அந்த பாத்திரம் வைங்க.
ஆ சரி டீ, நீ முத போய் அந்த கரம் மசாலாவை கடன் வாங்கிட்டு வா, ஓடு.
வசந்தி, ஏ வசந்தி அக்கா, ஏ அந்த கரம் மசாலா இருந்தா ஒரு ரெண்டு டீஸ்பூன் கூட.
ஏட்டி நெட்டூஸ் மல்லிகுட்டியை பாத்தியாட்டி, என்ன ஒரு இங்கிலீஷ் நாலேஜ்.
ஆமாம் ஆமாம், கடன் வாங்குறதுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்க வேண்டியதுதான்.
சரி டீ, சும்மா வள வளன்னு பேசாமல் கத்திரிக்காய் தூக்கி சட்டிக்குள்ள போடு, போட்டு புரட்டி எடுக்கட்டு.
ஆனால் அதுக்கு முந்தி எந்த ஊற்ற சொன்னா உள்ளக்கா?
ஆமா டீ, என்ன ஊற்ற சொன்னா எதுக்கு எண்ணெயெல்லாம் வீண் பண்ணிக்கிட்டு, வெறும் சட்டியில் போட்டாலே அது நிறம் மாறிடும்.
யாருக்கா சொன்னா ஏதாவது ஆயிர போது.
ஏட்டி இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல செஞ்சிருக்கோம் டீ, சோறு பொங்கி விளையாடச்சுல. நீ கொண்டு வந்து போடு, இப்போ அது புரட்டி எடுக்கிறதுல நிறம் மாறுதா இல்லையான்னு பாரு. கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம நீண்ட கத்திரிக்காய், குண்டு குண்டு சுண்டக்கா, நீண்ட நீண்ட முருங்கக்கா.
ஐயய்யே.
ஆ இப்போ இந்த மண் சட்டி சுடுறதுல அந்த இதெல்லாம் நேரம் மாறிடும். அப்புறம் ஒரு பரட்டு பரட்டி போட்டோம்னா மேலே இருக்கிறதும் நேரம் மாறிடும். இதுக்கு போட்டுக்கிட்டு யாரட்டும் ஆயில வேஸ்ட் பண்ணுவாங்களாம். சிக்கனமாக சமைக்கணும் டீ.
ஏக்கா ஏக்கா அவகிட்ட கரம் மசாலா இல்லையாம்ல, என்ன பண்றது?
என்ன டீ சொல்கிற?
கேட்டக்கு இல்லைன்னு தாக்கா சொன்னா.
ஏட்டி ஒரு மசாலா கூட இல்லாமல் எப்படி டீ குழம்பு வைப்பியோ? இதுக்கு தான் நான் கிச்சன் பக்கமே போகிறது கிடையாது. ஏட்டி நீ ஒன்று பண்ணு, இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் அப்புறம் இந்த சாம்பார் தூள் மூணையும் போட்டு ஒன்றா கலக்குனா கரம் மசாலா வந்துடும்.
அப்படியாக்கா, யார் சொன்னா?
ஏட்டி நான் சில நேரம் வீட்டில் அப்படி தான் செய்வேன். ஆமாம் கரெக்டாக இருக்கும், வந்துடும்.
பரவாயில்லையாக்கா, உங்களுக்கு இது கூட தெரிஞ்சிருக்கே.
எல்லாம் ஒரு குத்து மதிப்பில் அடிச்சு விட்றது தான்.